அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தை பெறும் தமிழக வெற்றிக் கழகம். தி பிரிண்டர்ஸ் கருத்து கணிப்பு. தி பிரிண்டர்ஸ் என்ற தனியார் நிறுவனம் தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளுக்கும் கருத்து கணிப்பை நடத்தி இருக்கிறது. சுமார் ஒரு தொகுதியில் 1000 பேர் வீதம் 2,91,000 பேரிடம் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டதாகவும் மிக துல்லியமாக நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு என்றும், இந்த கருத்து கணிப்பு கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பிறகு நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு விஜயனுடைய செல்வாக்கு துளியளவும் குறையவில்லை. சொல்லப்போனால் முன்பை விட தற்பொழுது அதிகரித்துள்ளது. விஜயின் ரசிகர்கள் இதை திமுகவின் சதி என்றே கருதுகிறார்கள். பொதுமக்கள் மற்றும் ஒரு சிலர் மட்டுமே விஜயின் மீதும் குற்றம் சுமத்துகிறார்களே தவிர மற்றவர்கள் யாரும் விஜயை பற்றி குறை கூற இல்லை. ஏன் இந்த துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் கூட இதுவரையிலும் ஒருவர் கூட விஜய்க்கு எதிராக கருத்து தெரிவிக்கவில்லை. இவை அனைத்தையும் பார்க்கும்பொழுது விஜயனுடைய செல்வாக்கு அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கிறது, மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. வரும் தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் NDA கூட்டணிக்கு சென்றால் தமிழக வெற்றிக் கழகத்தின் வாக்கு வங்கி சரியுமே தவிர உயராது. இதனால் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். குறிப்பாக திமுக கூட்டணி 50% வாக்கு வங்கியை பெற்று மீண்டும் இரண்டாவது முறையாக தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, IUML, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், SDPI, forward black கட்சி என அனைத்து கட்சிகளுமே திமுகவுக்கு ஒருங்கிணைந்து வலு சேர்த்து வருகின்றன. இவர்களது வாக்கு வங்கி சிந்தாமல் சிதறாமல் அப்படியே அவர்களுக்கு கிடைத்து வருகிறது. சொல்லப்போனால் தமிழகத்தில் இறுதியாக நடைபெற்ற 17வது மக்களவைத் தேர்தலிலிருந்து இந்த கூட்டணி அப்படியே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருந்த IJK மட்டுமே வெளியேறியுள்ளதை தவிர மற்றவர்கள் அதே இடத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த கூட்டணி கட்சிக்குள் நல்ல நட்புறவும் தேர்தல் காலத்தில் நல்ல அரசியலும் இருக்கிறது. எனவேதான் இவர்களது வாக்கு வங்கி சிதறாமல் அப்படியே கிடைக்கிறது. இதுதான் திமுகவினுடைய தொடர் வெற்றிக்கும் காரணமாக அமைந்து வருகிறது. ஆனால் எதிர்த்தரப்பான அதிமுக கூட்டணியை எடுத்துக்கொண்டால் 17வது மக்களவைத் தேர்தலிலிருந்து தொடர்ந்து கூட்டணிகள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. 17வது மக்களவைத் தேர்தலில் பாஜக பாமக என்ற கூட்டணியை உருவாக்கிய அதிமுக அதற்கு அடுத்து நடைபெற்ற 2021ஆம் ஆண்டு தேர்தலின் பொழுது தேமுதிக அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி அமமுகவோடு போட்டியிட்டது. மேலும் அந்த தேர்தலில் அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவுதான் ஏற்பட்டது. அதேபோன்று 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக அனைத்து கூட்டணி கட்சிகளையும் வெட்டி விட்டுவிட்டு அதிமுக, தேமுதிக, SDPI, புதிய தமிழகம் என்ற கட்சிகளோடு மட்டும் கூட்டணி அமைத்தது. அதுவும் தோல்வியை தான் தழுவியது. பாஜக கூட்டணியும் தோல்வி அடைந்தது. இந்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தி கொண்ட திமுக 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. தற்பொழுதைய சூழ்நிலையில் அதிமுக கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகம் இணைந்தாலும் கூட 35-லிருந்து 39% வாக்கு வங்கியை மட்டுமே பெற முடியும். சீமான் 5% வாக்கு வங்கியை பெறுவார், மற்றவர்கள் 3% வாக்கு வங்கியை பெறுவார். எனவே விஜய் NDA கூட்டணிக்கு செல்வதனால் சிறுபான்மையினர்கள், பட்டியலின மக்களினுடைய வாக்குகள் அப்படியே திமுக கூட்டணிக்கு மீண்டும் சென்றுவிடும். அதற்கு பதிலாக விஜய் தனித்தே போட்டியிடலாம். விஜய் ஒருவேளை தனித்து போட்டியிட்டால் அவருக்கு கணிசமான வாக்கு வங்கி கிடைக்கிறது. குறிப்பாக அனைத்து கட்சிகளிலிருந்தும் வாக்கை பிரிக்கிறார். விஜய் NDA கூட்டணிக்கு சென்றால் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கை மட்டுமே பகுதி அளவு பிரிக்கிறார். இதனால் அவருக்கு செல்வாக்கு இல்லை. ஒருவேளை அவர் தனித்து நின்றால் நாம் தமிழர் கட்சி, திமுக, அதிமுக, பாஜக என அனைத்து கட்சிகளின் வாக்குகளையும் பிரிக்கிறார். இதனால் இவரது வாக்கு வங்கி உயர்கிறது. குறிப்பாக விஜய் தனியாக போட்டியிட்டால் அதிமுக கூட்டணி 21% வாக்கு வங்கியை மட்டுமே பெறும். விஜய் 23% வாக்கு வங்கியை பெறுவார். திமுக 50% குறைந்து 45% வாக்கு வங்கியை பெறும். இதன் மூலம் அனைத்து கட்சிகளிலிருந்தும் விஜய் தனது வாக்குகளை பிரித்தெடுத்து இரண்டாவது இடத்தை பெறுகிறார். இதன் மூலம் எதிர்க்கட்சி அந்தஸ்துக்கு கூட செல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் எதிர்க்கட்சியாகக்கூடிய அளவிற்கு நிறைய தொகுதிகளில் வெற்றி பெற்று விடுவார் என்று கூற முடியாது. அதிமுக ஒரு பலமான கட்சி, அவர்களுக்கு ஏற்கனவே செல்வாக்கு உள்ளது. கொங்கு பகுதியில் வலிமையாக இருக்கிறார்கள். எனவே அதனை வைத்து அவர்கள் எதிர்க்கட்சியாக கூட செல்லலாம். ஆனால் வாக்கு வங்கி வித்தியாசத்தில் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவை பின்னுக்கு தள்ளும் என்று கூறப்படுகிறது. மேலும் சீமான் 3% வாக்கை மட்டுமே பெறுவார். அவர் 5% வாக்கை விஜயிடம் இழப்பார் என்று கூறப்படுகிறது. மற்ற கட்சிகள் 2% வாக்கு மட்டுமே பெறும். நன்றி.